நேற்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு ஒரு பாராட்டு விழா. ஆளுநருடைய வழக்கில் உச்சநீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்புக்கு காரணமாக அமைந்து அந்த வழக்கை மிக சிறப்பாக திறம்பட தொடர்ந்து எப்படியாவது அதில் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே ஒரு நல்ல தீர்ப்பை பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னு முயற்சி செய்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு பாராட்டு விழா. அந்த பாராட்டு விழாவில் மிக சிறப்பான, அது ஒரு பேச்சு மட்டுமல்ல, பல எச்சரிக்கைகளை உள்ளடக்கியது. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய டாப் 10 ஸ்பீச்சஸை நீங்கள் பட்டியலிடுங்கன்னு சொன்னால் அதில் முதல் வரிசையில் வைக்க வேண்டிய ஒரு சிறந்த உரையை நேற்று முதல்வர் வழங்கியிருக்கிறார். அந்த உரையினுடைய சாரம் என்ன, இன்றைய காலகட்டத்திற்கு அது யாருக்கு எச்சரிக்கையாக அமைந்திருக்கிறது, யாரையெல்லாம் அவர் பேசியிருக்கிறார், எதை நோக்கி அவருடைய அந்த கோபம், அந்த நேர்மை, அதே நேரத்தில் அந்த எச்சரிக்கை, அவர் உண்மையாகவே கல்வியின் மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த பற்றை பற்றியெல்லாம் அந்த உரை நமக்கு உணர்த்துகிறது. அதில் குறிப்பாக ஒரு 3 செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். அதே நேரத்தில் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்கள் அந்த நிகழ்விற்கு தலைமையேற்றார். தலைமை உரையில் அவர் சொன்ன மிக முக்கியமான ஒரு செய்தியை நம்ம இதில் பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி D WAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த வீடியோவை நான் பேசுகிறேன். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே இந்த கல்வி தொடர்பான சிக்கல்களோ அல்லது பிரச்சனைகளோ வருகிற போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லோரும், இன்னும் சொல்ல போனால் பிஜேபியை தவிர மற்ற எல்லோருமே ஒரே நேரத்தில் ஒரே மாதிரியான குரல்களை கொடுத்து பல நேரங்களில் நம்ம பார்த்துருக்கோம். ஏன் இந்த கல்வி சம்பந்தமான பிரச்சனை வந்தால் மட்டும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் ஒன்றா சேர்ந்துக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மண்ணுக்கு கல்வியினுடைய அருமையை பற்றி தொடர்ந்து இந்த திராவிடர் இயக்கம் சொல்லி சொல்லி தான் வளர்த்திருக்கிறதாக நான் நம்புறேன். இன்றைக்கு அதிமுக பிஜேபியோடு கூட்டணி வச்சுக்கிட்டு அவர்கள் சொல்லுவதையெல்லாம் கேட்டாலும் கூட, நீங்க கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா கல்வி சார்ந்த பிரச்சனைகள் வருகிற போது இவர்களுக்கு முன்னாடி இருந்த இவர்களுடைய தலைவர்கள் கிட்ட கல்வியில் நீங்கள் கை வைத்தால் தமிழ்நாட்டில் யாருமே ஆட்சியை பிடிக்க முடியாதுன்னு எச்சரிக்கை விடுத்த தருணங்கள்லாம் இருந்திருக்கு. அப்ப தமிழ்நாட்டில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்கள் முதலில் எதற்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னா கல்வி சார்ந்த விஷயங்களுக்காக தான் இருந்திருக்கு, கடந்த காலங்களும் சரி இப்போதும் சரி. ஆனா இதில் குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதல்வரை பொறுத்த வரைக்குமே இந்த திராவிட மாடல் அப்படின்றத அவர் ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்து அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்காரு. இன்னும் பல பேர் நம்ம கிட்ட விவாதத்துல கூட கேட்டிருக்காங்க, பேரறிஞர் அண்ணா சொல்லாத வார்த்தை, கலைஞர் சொல்லாத வார்த்தை, அவங்கெல்லாம் அவங்க ஆட்சி என்ன திராவிட மாடல்னு சொன்னாங்களா, இப்ப இவர் மட்டும் எதுக்கு சொல்றாருன்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம பல இடங்கள்ல சொல்லியிருக்கோம், இந்த திராவிட மாடல் அப்படின்ற வார்த்தை யாருக்கு உறுத்த வேண்டுமோ அவர்களுக்கு உறுத்தி கொண்டே இருக்கிறது, அதனால அதை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாரு அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆனா இன்றைக்கு அந்த திராவிட மாடல் அப்படின்ற அந்த வார்த்தையை மிகுந்த பெருமையோடு நம்மை போன்ற எல்லோருமே உச்சரித்தோம். ஆனால் நேற்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதல்வருடைய அந்த உரையை கேட்ட பிறகு, ஆமா இது திராவிட மாடல் தான், இதை யாராலும் இது திராவிட மாடல்லாம் கிடையாது, இது போலி மாடல், அந்த மாடல், இந்த மாடல்னு நீங்கள் எந்த நகைப்புக்குள்ள கொண்டு வந்தாலும் அங்கிருந்த மாணவர்கள் அந்த உரையை கேட்கிற போது நிச்சயமாக உண்மையாகவே சீர்தூக்கி பார்க்கக்கூடிய அந்த ஆற்றல் இருந்தால், பகுத்தறியக்கூடிய தன்மை இருந்தால் உண்மையாகவே நமக்கானவர்கள் யார் என்ற புரிதலை மாணவர்களும் இளைஞர்களும் பெற முடியும். ஏன் நம்ம இவ்வளவு நெகிழ்ச்சி ஆகிறோம்னா, முதல்வர் அதுல 3 செய்தியை சொல்லியிருந்தார். குறிப்பாக முதல் செய்தியாக நான் எதை வந்து ரொம்ப சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, இன்னும் போடுங்க, மண்டையிலே போடுங்க அப்படின்ற மாதிரி ரசிச்சிருப்போம்ல, அது எந்த போர்ஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, படிக்காதீங்க, படிச்செல்லாம் ஒன்றும் ஆக போறது கிடையாது, படிக்காமே பணம் சம்பாதிக்கலாம், பணம் சம்பாதிக்கிறதுக்கு படிச்சுதான் ஆகணுமா அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்க. அதுவும் மேடை போட்டு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி மேடை ஏறி நின்று பேசுறாங்க. ஏதாவது ஸ்கூல் காலேஜ் ஈவெண்ட்டுக்கு கூப்பிட்டா அங்கே போய் நீ பெட்டி கடை வச்சு கூட பொழைச்சிக்கலான்னு பேசக்கூடிய இந்த பார்ப்பனிய சிந்தனை கொண்ட பார்ப்பன அடிவருடிகள் எல்லாருக்கும் சேர்த்து முதல்வர் சொன்ன அந்த செய்தி, அவர் யாரோட பேரையும் சொல்லலை, பொதுவாக சொல்றாரு, படிக்காமே நீ பணம் சம்பாதிக்கலாம்னு உங்ககிட்ட சொல்லுவாங்க. நீ யூடியூப்ல காசு சம்பாதிக்கலாம், ஆமா, இன்ஸ்டாகிராம்ல சம்பாதிக்கலாம், ஆமா, சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழி இருக்கு. ஆனா எல்லாவற்றிற்கும் கல்விதான் அடிப்படை. நீ பெட்டிக்கடை போட்டு பொழைச்சிக்கலாம்னு டிசைன் டிசைனா உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க. ஆனால் கல்விதான் அனைத்திற்கும் எல்லாவற்றிற்கும் அடிப்படை. உங்ககிட்ட யாராவது வந்து படிப்பு முக்கியம் இல்லைன்னு சொன்னா அவங்கள நீங்க உங்க வாழ்க்கையில இருந்து சைலண்டா அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்னு முதல்வர் சொல்லுகிறார். யோசிச்சு பாருங்க, இது நம்ம எல்லா இடங்களிலும் சொல்லக்கூடியதுதான். படிப்பு வேணான்னு சொன்னா விடாதீங்கப்பா, படிங்கப்பா அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் சொல்லக்கூடிய அந்த செய்தி இருக்கு பாருங்களேன். இன்றைக்கு நிறைய இளைஞர்கள் மாணவர்கள்ட்ட இந்த யூடியூப்ல இருந்து மானிட்டைசேஷன் வந்தால் பணம் சம்பாதிச்சுக்கலாம், இன்ஸ்டால ரீல்ஸ் போட்டு சம்பாதிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் இருக்கிறாங்க. பெட்டி கடை போட்டு சம்பாதிக்கலாம்னு நம்மளுடைய அவர் யாரு, பாண்டே, அவர் போய் கல்லூரிக்குள்ள பேசிட்டு வந்து அது பெரிய பிரச்சனையாச்சு, சர்ச்சையாச்சு, நம்ம எல்லாருமே கேள்வி கேட்டோம். அப்படி ஒரு இளைய சமூகத்தை நீ ஒண்ணும் பண்ண வேணாம், சோசியல் மீடியால உட்காந்துக்கிட்டே சம்பாதிச்சிடலான்னு திசை திருப்பக்கூடிய பல அரசியல் கட்சிகள், பல பார்ப்பனர்கள், பல ஊடகங்கள் துடித்து கொண்டிருக்கிறப்ப, தமிழ்நாட்டினுடைய கல்வியை நாசமாக்கிடணும்னு பிஜேபி RSS வகையறாக்கள் கங்கணம் கட்டிட்டு இருக்கிறப்ப, ஒரு முதலமைச்சர் அத்தனை மாணவர்களையும் எல்லா மாவட்ட செயலாளர்களையும் திமுகவுடைய எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர்கள், இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள், மேடையில் துணைவேந்தர்கள் எல்லாரையும் வச்சுக்கிட்டு சொல்றாரு, நமக்கு படிப்பு தான்ப்பா முக்கியம். இப்ப இது யாருக்கான செய்தி? அங்கிருந்த மாணவர்கள் இளைஞர்களுக்கான செய்தி மட்டுமல்ல, இது போல் இருக்கக்கூடிய மாணவர்களை இளைஞர்களை எதையாவது காரணம் சொல்லி உங்ககிட்ட படிப்பை பறிச்சுக்கலான்னு யாரு நினைச்சாலும் அதை தமிழ்நாடு அனுமதிக்காது, இந்த அரசு அனுமதிக்காது. இந்த உணர்வு இருக்குல்ல, அது நம்ம எல்லாருக்குமே உண்மையாகவே நம்ம மகிழ்ச்சியோடு அணுக வேண்டிய அந்த உணர்வு.
நானே பார்த்துருக்கேன், இந்த சின்ன பிள்ளைங்க, அதாவது ஒரு 18 வயசு 19 வயசு காலேஜில் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தைங்க அவங்கள உண்மையாகவே நீங்கள் அந்த 18 வயதுக்குள்ள குழந்தைன்னு தான் சொல்ல முடியும். இந்த 17 18 19 வயசுல இவங்க வந்து ஏதாவது ஒரு வேலைக்கு போய் கையில் பார்ட் டைம் ஜாபோ ஏதாவது காசு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, காசு தான் வந்ததே, படிச்சு என்ன பண்ண போகிறோம், வேலைக்கு போக போகிறோம், வேலைக்கு போய் என்ன பண்ண போகிறோம், காசு சம்பாதிக்க போகிறோம், அதை நான் இப்பயே சம்பாதிக்கிறேனே, அப்போ என்னத்துக்கு இந்த படிப்பு அப்படின்ற எண்ணத்துக்கு வரக்கூடிய இயல்பு எல்லா பிள்ளைகளுக்கும் இருக்கும். அப்படி இயல்போடு அந்த பிள்ளைங்க போகிறப்ப தான் நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்கு, காசு சம்பாதிக்கிறதுக்காக படிக்கலை. இந்தியாவில் உலக நாடுகளில் எல்லாரும் காசு சம்பாதிக்க படிக்கலாம், பொருளாதார வளர்ச்சிக்காக படிக்கலாம், தங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு மேட்டிமை தன்மையோடு மேம்பட்ட தன்மையோடு காட்டிக்கிறதுக்கு படிக்கலாம். ஆனா தமிழ்நாட்டில் மட்டும்தான் சுயமரியாதையை பெற்றுக்கொள்வதற்காக, சுயமரியாதையை பெறுவதற்காக படிக்க சொன்ன இயக்கம் திராவிடர் இயக்கம். தந்தை பெரியார் திரும்ப திரும்ப சொல்றாரு, உங்களுடைய சுயமரியாதை மீட்க கல்விதான் துணை புரியும். இப்ப நிறைய பேர் வந்து அதுக்கு இதை புரிஞ்சுக்காம, நீ மாடு மேய்ச்சி கூட சம்பாதிக்கலாம், ஆடு மேய்ச்சி சம்பாதிக்கலாம், இங்க பாருங்க பசுமை விகடனை பாருங்க, இதை பாருங்க, அதை பாருங்க, இவங்கெல்லாம் என்ன வேலையை விட்டுட்டு வந்திருக்காங்க. இது அதுக்காக இல்லை சார். பணம் சம்பாதிக்கிறது மட்டும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், மாணவர்களுக்கு, இங்கிருந்த தலைவர்களுக்கு அல்லது எங்களை போன்றவர்களுக்கு அது மட்டும் நோக்கம் கிடையாது. பேருக்கு பின்னாடி ஜாதியை போட்டு இவங்க இந்த தெரு அந்த தெரு என்று ஜாதிய இழிவை 2000 ஆண்டு காலமாக எங்க மேல சுமத்தினப்ப, நீ இவங்க அவங்க பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்களை நீ எல்லாம் வந்து தொடக்கூடாதவன் பேசக்கூடாதவன் சொன்னப்ப, யாரெல்லாம் பார்த்து நீ அதை சொன்னியோ, யாரை பார்த்து தெருவுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னியோ, பள்ளிக்கூடத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னியோ, எல்லா இடத்துக்குள்ளேயும் என்னுடைய கல்வியின் மூலமாக நான் வந்து நிற்பேன் அப்படின்ற அந்த சுயமரியாதையை கொடுத்தது. ஒரு அதிகாரியாக நீங்க போய் நிக்கிறப்ப நீ எல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய உரிமை அங்க யாருக்கும் கிடையாது. அந்த சுயமரியாதையை, இந்த உரிமையை மீட்டு கொடுப்பதற்காக தான் தமிழ் சமூகத்தில் இந்த திராவிடர் இயக்கம் படி படி படின்னு சொன்னுச்சு. அதை முதல்வர் ரொம்ப தெளிவாக ஸ்ட்ராங்கா அந்த மெசேஜை கன்வே பண்ணியிருக்கார். ரெண்டாவது, அப்படி படிக்க பிள்ளைங்க ஸ்கூலுக்கு வரப்ப நீ பாட்டு உனக்கு தோன்ற மூடத்தனத்தை, உங்களுடைய பழக்க வழக்கத்தை, நீங்க பின்பற்றக்கூடிய மூட பழக்க வழக்கங்களை, அறிவியலுக்கு ஒவ்வாத பகுத்தறிவுக்கு ஒவ்வாத கருத்துக்களெல்லாம் ஸ்கூல்ல பேசிக்கிட்டு தெரியக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காரு. சொன்னது மட்டும் இல்லை, அவர் நினைவுபடுத்துகிறார். ஏற்கனவே நடந்த சம்பவம் ஞாபகம் இருக்கா? யாரு கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா? மகாவிஷ்ணு. அப்ப கல்வி நிலையங்கள் அப்படின்றது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்வி வளாகங்கள் அப்படின்றது ஒருபோதும் மூட நம்பிக்கையை பரப்பக்கூடிய அன்சைன்டிபிக்கா சயின்டிபிக் டெம்பருக்கு எதிரான நிலையங்களாக பள்ளி வளாகங்களா இருக்கக்கூடாது. அறிவியல் ரீதியான பகுத்தறிவு ரீதியான கருத்துக்களெல்லாம் அதை இங்க கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றத முதல்வர் சொல்றாரு. சொல்லிட்டு அவர் சொன்ன விஷயம், இதை தாண்டி அஜெண்டானா ரெண்டே தான் இருக்கணும். ஒன்று சயின்டிஃபிக் அப்ரோச், இன்னொன்று சோஷியல் ஜஸ்டிஸ். இதை தாண்டி எது நடந்தாலும் இந்த அரசினுடைய ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கும்னு வெளிப்படையாக பகிரங்கமான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். இந்த ரெண்டு வார்த்தையும் தான் தமிழ்நாட்டினுடைய அடிநாதமாக கல்வி வளாகங்கள்ல இருக்கணும். அது என்ன? சயின்டிஃபிக் அப்ரோச்சும் சோஷியல் ஜஸ்டிஸும், இந்த சமூக நீதியும் அறிவியல் சார்ந்த பார்வையும் தான் தமிழ்நாட்டை மற்ற மாநிலங்கள்ல இருந்து வேறுபடுத்தி காட்டுது. இதை ஒழிப்பதற்காக சமூக நீதி என்று சொன்னால் அது இடஒதுக்கீடு, ஜாதி ஒழிப்பு எல்லாமே அடங்கியிருக்கு. அந்த கட்டமைப்பை ஒழிப்பதற்காக பிஜேபி மிக தீவிரமாக பள்ளி வளாகங்களில் வேலை செய்யறப்ப RSS ஊடுருவுகிற போது அது ஆசிரியர்களின் பெயரால், மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் என்ற பெயரால், கல்வியாளர் என்ற பெயரால் என்னென்னமோ பெயர்லலாம் நீ உள்ள நுழையிற, அப்படிலாம் நீ நுழைய முடியாது. நீங்க பாட்டு உங்களுக்கு இஷ்டத்துக்கு போயிட்டு பகுத்தறிவுக்கு ஒவ்வாத கருத்துக்களை பேச முடியாது. அப்படி பேசி அது முதல்வருடைய கவனத்திற்கு, அரசினுடைய கவனத்திற்கு வந்தால் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அதுதான் அந்த எச்சரிக்கை. இதை ஒரு பெரியாரியலாளராக, ஒரு பெரியாரியவாதிகளாக நம்மை போன்றவர்கள் உச்சி முகர்ந்து கொண்டாடணும். என்ன காரணம்? ஐயா தந்தை பெரியார் சொன்னார், பள்ளி வளாகங்கள்ல மூட நம்பிக்கையை பரப்பக்கூடிய எந்த கருத்துக்களும் இருக்கக்கூடாது, எந்த விதமான மடப்பழக்கத்தையும் பழக்கக்கூடிய எந்த சிந்தனைகளையும் நீங்க ஸ்கூலுக்குள்ள கற்றுக் கொடுக்க கூடாது. பள்ளிக்கூடம் என்பது பகுத்தறிவுக்கான இடமாக இருக்கணும்னாரு பேரறிஞர் அண்ணா சொன்னார். பள்ளிக்கூடத்துக்குள்ள போறது பாடம் கத்துக்கிற, பஜனை கத்துக்கிறது கிடையாது, பாடத்தை கத்துக் கொடுங்க, பஜனையை கத்துக் கொடுக்காதீங்கன்னு சொன்னார். அந்த வழியில் இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அந்த எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார். மூணாவது மிக முக்கியமான செய்தி, இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப நீ பாட்டு நீங்கெல்லாம் படிச்சு முன்னேறிடுவியா, சயின்டிஃபிக் அப்ரோச்னு பேசுவியா, சோஷியல் ஜஸ்டிஸ்னு பேசுவியா, கல்லூரி பள்ளிகளெல்லாம் உங்க கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு நீங்க என்னன்னாலும் பண்ணுவீங்களா? அப்படிலாம் முடியாது. நீங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கப்பயே நான் RSS சிந்தனையோடு இருக்கக்கூடிய துணைவேந்தர்களை வச்சு அந்த கல்லூரியினுடைய அந்த வளாகத்தினுடைய அனைத்து சமத்துவ சிந்தனையும் சீர்குலைப்பேன் அப்படின்னு ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்த ஆளுநருக்கு பூனைக்கு மணியை கட்டியிருக்கோம், பாம்புக்கு பல்ல பிடுங்கிருக்கோன்ற மாதிரி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அதையும் வெளிப்படையாக பேசியிருக்கிறார். துணிச்சலோடு பேசுகிறார், சட்டத்தோடு ஆதாரத்தோடு பேசியிருக்கிறார், வெளிப்படையாக பேசியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க யார் ஆளுநர்னா யாரு, ஒன்றிய அரசால் அனுப்பப்படுகக்கூடிய ஏஜென்ட், டெம்பரரியா வந்து நீங்க ஒரு மாநிலத்தில் தங்கி இருக்கக்கூடியவர். நீங்களும் 8 கோடி மக்களும் வாக்களித்து முதல்வரான நானும் ஒன்னாக முடியுமா? இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா உடனே தகுதி திறமை அப்படின்னு பார்ப்பனர்கள் மாதிரி பார்ப்பன புத்தி கிடையாது. 8 கோடி மக்கள் வாக்களித்தது தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்குன்னா அவர் மீதான நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை அவர் எப்படி காப்பாற்ற முடியும்?
என்னென்ன வாக்குறுதிகளை கொடுத்தார்களோ தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதன் மூலமாக தான் அந்த நம்பிக்கையை பெற முடியும். அப்ப நான் அந்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்காக, மாணவர்கள் நலனுக்காக, இளைஞர் நலனுக்காக செய்வதற்கு துடிக்கின்ற போது அந்த செயல்களுக்கெல்லாம் முட்டுக்கட்டை போடக்கூடிய ஒரு ஆளுநர் என்பவர் யார்? அதை தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு. உச்சநீதிமன்றத்தை கேட்க வைத்த அந்த வழக்கை மிக துணிச்சலாக நின்று வென்று காட்டியவராக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்கிறார். அப்ப ஆஃப்டர் ஆல் நீங்க ஒரு ஏஜென்ட் அப்படின்னு ஆளுநரை பார்த்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அது தமிழ்நாட்டுக்கு மட்டுமான செய்தி கிடையாது, இந்தியா முழுமைக்கும் நீங்கள் ஒரு ஏஜென்ட். அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் RN Ravi RSS agent. ஏஜென்ட்டுக்கு என்ன வேலையோ அந்த வேலையை தாண்டி வேற வேலையை பார்த்தால் உங்களுடைய அதிகாரம் பறிக்கப்படும். இன்றைக்கு தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடின் முதலமைச்சர் அதை பறித்திருக்கிறார். இப்படி ஒரு நெகிழ்ச்சியான செய்திகள் தான் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் தலைமையேற்றார். அப்ப அவர் சொன்ன ஒரு செய்தி, முதல்வர் வந்து சட்டமன்றத்தில் சொன்னார், அதாவது எங்களுடைய தலைக்கு மேல பாம்பு, கீழே நரிகள், எங்க குதிக்கலான்னு பார்த்தா அகழி, அதை தாண்டி நம்ம தாண்டி போனோம்னா கோட்டை சுவர், இதெல்லாம் தாண்டி தான் இந்த அரசு நடைபெறுதுன்னு. அதற்கு நம்முடைய ஆசிரியர் ஐயா சொன்னாரு, ஆமா உங்களை சுத்தி இத்தனை எதிரிகள் இருக்கிறார்கள், இத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது, ஆனால் அதையெல்லாம் தகர்த்து எரிந்து விட்டு இன்றைக்கு நீங்கள் சாதித்திருக்கிறீர்கள். ஆமாவா இல்லையா? எத்தனை தடைகளை தாண்டி இன்றைக்கு தமிழ்நாடு நிற்கிது. இப்பயும் வந்துக்கிட்டு திமுகலாம் சரி கிடையாது, திராவிட மாடல்லாம் எங்க இருக்கு அப்படின்னு ஒரு எரிச்சலோடு இருக்கீங்கல்ல. அப்படி எரிச்சலோடு இருக்கக்கூடிய பிஜேபி சங்கப்பரிவார் கூட்டம் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நீங்கள் தமிழ்நாட்டினுடைய இந்த சிந்தனையை கல்வி சார்ந்த, அறிவியல் சார்ந்த, பகுத்தறிவு சார்ந்த, மாநில உரிமை சார்ந்த, சுயமரியாதை சார்ந்த இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் 100 வருஷம் ஆகும். அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு உருப்படுற வழியை பார்க்காமல் மீண்டும் மீண்டும் இந்த அரசை ஏதாவது சிக்கல்குள்ள ஆக்கிடலாமான்னு பார்த்தா அந்த அரசுக்கு காப்பு அரணாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உண்மையான சமத்துவ சிந்தனையாளர்கள் இருக்கிறார்கள், இன்னும் இருப்பார்கள் அப்படின்ற செய்தியை தான் நம்ம இந்த காணொளி மூலமாக சொல்ல வேண்டியிருக்கிறது. இதை பார்க்கக்கூடிய பெற்றோர்கள், மாணவர்கள், இளைஞர்கள் எல்லாருக்கும் போய் சொல்லுங்க, கல்வி ஒன்றுதான் நமக்கான ஆயுதம். அந்த ஆயுதத்தை யாருக்காகவும் எதற்காகவும் நாம் விட்டு கொடுக்க கூடாது. அதுதான் முதல்வர் சொன்ன செய்தி. நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள DWAR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.